இப்போ பார்த்தீங்கன்னா கதை வேற ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான் வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி அப்பள பிஸ்னஸ் வந்து பண்ண போகிறதா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம குமரன் வந்து புதுசாக ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்கிறாரு. உண்மையாகவே பார்த்திங்கன்னா பாராட்டலாம். கண்டிப்பாக குமரன் வந்து அவரோட முயற்சியில் சக்ஸஸ் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்படி ஒரு சூப்பரான முடிவெடுத்த குமரன் இதே மாதிரி நம்ம விஜய் காவேரி லைஃப்பை பற்றி யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவான முடிவு நம்ம குமரன் வந்து எடுத்திருக்கிறாரு. உண்மையாகவே இது வந்து அவர் லைஃபையே வந்து மொத்தமாக சேஞ்ச் பண்ணும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு டெய்லர் ஷாப் தான் வச்சுருந்தாரு. இப்போது ஒரு க சிறந்த கதாநாயகன் டைட்டில் வின் பண்ணார். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு அமௌண்ட் கிடச்சிது, ஒரு பல்கான ஒரு அமௌண்ட்டு தான் கிடச்சிது. அதை வச்சு குமரன் என்ன தான் பண்ண போகிறான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். அதை கூட விஜய்க்கு வந்து கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த அக்ரிமெண்ட் கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை வச்சு தான் நடந்தது. அந்த ஒரு கோபமே பார்த்திங்கன்னா நம்ம குமரனுக்கு இருக்குது. கோபம்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, ஒரு குற்ற உணர்ச்சி. தன்னால் தான் வந்து காவேரியோட லைஃப் வந்து நாசமாக போயிடுச்சு, நான் பணத்தை தொலைச்சி தான் வந்து எல்லாமே வந்து இப்படி காவேரி லைஃப் மொத்தமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரையுமே வந்து யோசிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அந் அதனால பார்த்தீங்கன்னா அவருமே வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பார், இந்த பணத்தை வந்து நான் விஜய்கிட்ட கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், அதுதான் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சதை விட்டுருங்க, இதுக்கப்புறம் நீ அதே அதை பற்றியே பேசிகிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனால இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அந்த முடிவை வந்து மாற்றிக்கிட்டாரு. இப்போது அந்த அமௌண்ட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒரு கடை புதுசாக வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்கிறாரு. அதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் இங்கே எல்லாருக்கிட்டையுமே வந்து பேசுகிறாரு, சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு க கடை வந்து விலைக்கு வரதா இருக்குது, அதை வந்து நான் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன், அதாவது இந்த மாதிரி நான் வந்து அதை ஒரு டிசைனர் ஸ்டூடியோவாக வைக்கலான்னு இருக்கேன், அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டு இங்கே காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. சாரதாமாவும் பார்த்தீங்கன்னா சம்மதம் சொல்கிறாங்க, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. குமரனுமே வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதுக்கு ஒரு மாடல் வந்து நம்ம வந்து ஏற்பாடு செய்யலாம், இன்னுமே வந்து அது வந்து உங்கள் பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு நம்ம ஆட் வந்து நம்ம எல்லாத்துலேயும் வந்து கொடுக்கலாம், நியூஸ் பேப்பர்லலாம் வந்து கொடுக்கலாம், மாடலுக்கு வந்து நம்ம ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கும் பிஸ்னஸில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம காவேரி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எல்லாருக்குமே ஓகேவாக இருக்குது. ஏன்னா சும்மா ஒரு ட்ரெஸ்ஸை தச்சோமா அதை வந்து கொடுத்தோமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் அதை வந்து ஒரு ஆளுக்கு போட்டு அழகு பார்த்து அதை வந்து மற்றவங்க பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், அதை ரொம்பவே ரசிப்பாங்க. அதை அந்த மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சீனில் கூட நம்ம காவேரி வந்து நம்ம விஜயை வந்து அழகாக ஃபோட்டோலாம் எடுத்து அப்படியே கா விஜய்க்கே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து எல்லா சுவத்துலேயுமே ஒட்டி வச்சுருப்பாங்க. அதனாலமே நம்ம விஜய் வந்து ஒரு டைம் வந்து ரொம்பவே எப்படி ஃபேமஸ் ஆனார்னே சொல்ல சொல்லலாம். அது இன்னுமே வந்து ஞாபகம் இருக்குது. இந்த இடத்துல வந்து அந்த சீன் தான் ஞாபகம் வருது. இதனால வந்து இங்கே நம்ம விஜய்க்கு கூட ஒரு சில பட வாய்ப்புகள் வந்ததாக கூட வந்து அவர் ஃப்ரெண்டு கூட வந்து கால் பண்ணி சொல்லியிருப்பார். எல்லாமே நம்ம காவேரினால தான். இந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா மாடலாக இந்த மாதிரி நம்ம காவேரி ஃபேமிலி தான் வந்து ஆட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ சும்மாவாக இருப்பார்? உடனே பார்த்திங்கன்னா அப்படியே மாடலாக வந்து இறங்கிட்டாரு. இங்கே கேமராமேனுக்கே பார்த்திங்கன்னா விஜய் ரொம்பவே பிடிச்சி போயிருது. ஏன்னா அத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா வர்றாங்க, ஆனால் அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக கிடையாது. இங்கே விஜய் வந்ததுமே நான் எல்லாருமே இங்கே க கங்கா, குமரன், காவேரி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கேமராமேன் இருந்துட்டு இவர் பக்காவாக இருக்கிறாரு, செம்ம ஹீரோவாக இருக்கிறாரு, இவர் கரெக்டாக பர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இது எதுவுமே வந்து நம்ம காவேரிக்கு ஓகேவே கிடையாது. ஆனால் நம்ம விஜய் அவ்வளோ அழகாலாம் போஸ்ட் கொடுக்குறாரு. அப்படியே கண்ண கூலிங் கிளாஸ் போட்டு ஐயோ விஜய் வேறு லெவல் அழகு தான் சொல்லிட்டு சொல்லலாம். எப்படி தான் விஜய் நீங்கள் இப்படிலாம் வந்து அட்டகாசம் பண்ணுறீங்க, எங்கள் மனசெல்லாம் கொள்ளையடிச்சிட்டீங்க. அந்தளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குறும்புத்தனம் பண்ணி பண்ணி நம்ம மனசெல்லாம் பார்த்திங்கன்னா விஜய் அப்படியே பறித்து வச்சுக்கிறாரு. சும்மா தான்ப்பா காவேரி நடிக்கிறாங்க, மற்றபடி நம்ம விஜய் பண்ணுறது எல்லாமே நம்ம காவேரி கூட பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். அந்தளவுக்கு அவங்களுமே ரசிக்கிறாங்க. இந்த இடத்துல விஜயை பார்த்ததுமே அதெல்லாம் வாணாம், இவரெல்லாம் ஒன்றும் வேணாம் அந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம கங்கா கூட ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும், ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு உங்கள் தங்கச்சி தான் வேணும், அது இப்போவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து அழகாக சொல்லியிருக்கிறாரு. அதுதாங்க அந்த ப்ரொமோவில் அப்படியே ஹைலைட்டே சொல்லலாம். ஏன்னா அந்த கமெண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேர்டு தான் ரொம்பவே மென்ஷன் ஆகிட்டு மென்ஷன் ஆகிருக்கு. அந்தளவுக்கு அந்த வேர்டு வந்து எல்லாரும் மனசையுமே வந்து பார்த்திங்கன்னா கொள்ளையடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். உண்மையாகவே அந்த வேர்டு வந்து சூப்பராக, உன் தங்கச்சி தான் எனக்கு வேணும், அதாவது என் பொண்டாட்டி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொ சொல்லணும். உண்மையாகவே எப்படி தான் வந்து விஜய் ரைட்டர் தான், ரைட்டர் டேரக்டர் சார் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹார்ட் ஒர்க்கு தான். அந்தளவுக்கு அவ்வளோ அழகாக வந்து நடிச்சிட்ருக்குறாங்க, நடிக்க வச்சிட்ருக்குறாங்கன்னே சொல்லலாம். மற்ற சீரியலும் நம்ம பார்க்குறோம், ஆனால் இந்த நம்ம விகா ஃபேன்ஸு மகாநதி மாதிரி எந்த ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஃபன். இப்போ ரீசெண்ட் டேஸெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப செம்ம காமெடி. நம்ம எத்தனை டைம் வேணால் பார்க்கலாம். அந்த எபிசோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் மட்டும் பார்த்துட்டு போக முடியாது, பத்தவே பத்தாது. பல டைம் பார்த்தாலுமே சலிக்காது. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக உள்ள அந்த சீன்ஸ்லாம் வந்து அந்த எபிசோடெலாம் போயிட்டுருக்கு. மகாநதி அடிச்சுக்கா வேறு எதுவுமே முடியாது. எந்த அளவுக்கு நம்ம வந்து சரி தயவு செஞ்சு முடிச்சு தொலைஞ்சிருங்க, இப்படி விகா இப்படி நம்ம விஜயகாவேரி பிரித்து வச்சு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் தான் இருந்தோம். ஆனால் இந்த ஒன் வீக்கு ரொம்பவே சூப்பராக தான் போச்சு. ஆனால் அது வந்து அப்படியே வந்து வந்து கண்டினியூஸாக போகாது. ஏன்னா சந்தோஷம் இருந்தாலுமே அப்புறம் அதுவே கண்டினியூஸாக போனாலுமே நமக்கு வந்து பிடிக்காது. அதுதான் வந்து டேரக்டர் சார் கூட ஒன் டைம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். எல்லாமே கலந்து வரணும் இல்லைங்க. கவலை, கஷ்டம், சந்தோஷம் அடுத்தடுத்து வந்து ஒரு ஒரு இடத்துல வேறு வேறு மாதிரி வந்து வந்தால் தானே நம்ம ஆடியன்ஸுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா போர் அடிச்சிரும், இப்படி தான் ஒரே மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் போர் அடிச்சிரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. சரி, அடுத்ததாக வந்து அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஜய் பேசின அந்த வார்த்தையை கேட்டுட்டு நம்ம கங்காவே கண் கலங்கி போயிட்டு நிற்கிறாங்க. அதை மட்டும் நான் நல்லாவே நோட் பண்ணேன். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி யோசிச்சிருந்தா இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாரு. தன்னோட வீட்டை விட்டு எந்த மாதிரி அவரோட வீட்டில் வந்து நல்லா ஒரு அவர் வந்து பணக்காரர் தான், அவருக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை, ராஜானே சொல்லலாம். நல்லா ஒருத்தர் இருந்தார், அவர் வீட்டில் எந்த ஒரு குறையுமே இல்லாத இருந்ததில்லை. இப்போ வந்து இப்படிலாம் நம்ம காவேரிக்காக கஷ்டப்படுறாரு, காவேரி பின்னாடி நாய் மாதிரி வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே கங்காவுக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது விஜயை பார்க்கும்போது. இங்கே விஜய் சொன்ன வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவே ஃபீல் பண்ணி தான் நிற்கிற மாதிரி வந்து தெரியுது. கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே நம்ம கங்கா குமரன் சேர்த்து சேர்ந்து நம்ம விஜய் காவேரியை வந்து ஒன்று சேர்க்கணும். அப்போ தான் இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டாங்க, விஜய் பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இதில் வந்து சாரதாம்மா ஒருத்தவங்க தான் அந்த அப்படியே வந்து இருக்கிறாங்க. கொஞ்சம் துளி கூட வந்து இன்னுமே வந்து விஜய் மேலே உள்ள கோபம் அவங்களுக்கு வந்து குறையவே கிடையாது. இன்னொரு பக்கம் அந்த யமுனா யமுனா நிவின் கூட வந்து நிவின் கூட வந்து விஜய் காவேரி சாரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த இந்த யமுனா அப்படியே தான் தான் எல்லாம் தனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பார்த்திங்கன்னா ஆட்டம் போட்டு இருக்கிறாங்க. அவங்கள பற்றி பேசுறதுக்கே ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்கள பற்றி பேசுறதால இரிட்டேட்டிங் தான் ஆகும். யமுனாவெல்லாம் நம்ம கணக்குலேயே சேர்க்கக்கூடாதுங்க உண்மையாகவே. அந்த மாதிரி தான் நம்ம அப்படியே அவங்கள வந்துட்டு தள்ளி வச்சிடணும். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே பாட்டி நம்ம விஜய் பக்கம் எல்லாமே ஓரளவு ஓகே தான். கூடிய சீக்கிரம் அவங்க எல்லாருமே நம்ம விஜய் காவேரி காதலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓகே பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் தோணுது. நம்ம விஜயே வந்து மாடலிங்காக நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஓகே பண்ணிடுவாங்க. ஆனால் வந்து இது சாரதாமாக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்க போகிறதில்ல. இதனால் வந்து இதனால் ஒரு சில சண்டைகள், எதுக்காக அந்த பையனை வந்து எடுத்தீங்க அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திட்ட போகிறாங்க. அது மட்டும் நல்லாவே தெரியுது. நெக்ஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராகினிக்கு வந்து விஷயம் தெரியுது. இங்கே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே பற்றி இந்த ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவுக்கு வந்து நம்ம சாரதாம்மா கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னாங்க விவரமாக. இதை பற்றி நம்ம தாத்தா ரொம்பவே வந்து திங்க் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு வராங்க. எதுக்காக வந்து இப்படி ஃபீல் பண்ணிட்டு இவர் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட வந்து என்னதாங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே தாத்தா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாரு. விஜய் ஒன்றும் சும்மா வெளியே போயிட்டு தங்குறதுக்காக போல, இங்கே காவேரி வீட்டு பக்கத்துலேயே எதிர்த்தாப்புலேயே அவனும் வீடு எடுத்து தங்கி அங்கே அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறானா. சாரதா இப்படிலாம் கால் பண்ணி என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாட்டிக்குமே ரொம்பவே வந்து ஷாக்காக இருக்குது. இந்த வேலைலாம் பார்த்துட்டு தர்றானான்னு சொல்லிட்டு இப்போ என்னதான் பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை. விஜய் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றான். அவன்கிட்ட இதை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு நான் வாய் எடுத்தாலே அவன் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுறான். கண்டிப்பாக காவேரி இல்லாமல் அவன் இந்த வீட்டுக்கே வரமாட்டான் போல். மனசை ச சரி பண்ணிட்டு சமாதானப்படுத்திட்டு தான் இங்கே வரணும் ஒரு முடிவோடு வெளியே போயிருக்கான். ஆனால் இவன் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அவங்க மனசுலாம் வந்து சமாதானம் ஆகிற மாதிரி தெரியலை. இன்னுமே அவன் விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டு இன்னுமே அவங்க கோவம் தான் அதிகமாகிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா சாரதா பேசும்போது கூட அப்படி தான் எனக்கு வந்து மனசுக்குள்ளே தோணுச்சு. அந்த மாதிரி வந்து தாத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியுமே பார்த்தீங்கன்னா சரி விடுங்க, என்ன நடக்குதோ நடக்கட்டும், நம்ம என்ன பண்ணுறது, எல்லாம் நடக்கு நடக்கிறதா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தாவுக்கு வந்து இங்கே சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எப்போதும் போல் இந்த ராகினி ஒட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இந்த விஜய் திருந்தவே மாட்டான் போலயே, இந்த காவேரி மறுபடியுமே இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம நிலைமை என்ன ஆகும், இதை அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வச்சு எதனாலும் ஒரு ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா கிட்ட வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வந்து பே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உன்னோட விஜய் எங்கே இருக்கான்னு தெரியுமா, அந்த காவேரின்னு ஒருத்தி நம்ம வீட்டில் இருந்தா பார்த்தியா, அவளை தேடி தான் வந்து இப்போது அவள் பக்கத்து வீட்டிலேயே வந்து இருக்கான், உன்னை வந்து விஜய் மறந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டாக என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் பேரை சொன்னாலே போதுமே இந்த வெண்ணிலாவுக்கு வந்து நல்லாவே எல்லாமே புரிஞ்சிரும். அது மட்டும் நல்லாவே புரியும் உங்களுக்கு. இங்கே விஜய் பேரை சொன்னதுமே பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து ஞாபகம் வந்துடுது. இப்போது ஓரளவுக்கு கொஞ்சம் இன்னுமே பெட்டராக ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ விஜய் எங்கே இருக்கிறாரு, நான் விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட ராகினிக்கு பார்த்தீங்கன்னா செம்ம சந்தோஷமாக ஆயிடுது. இது போதும் இந்த வெண்ணிலாவுக்கு இப்போ நல்லாவே ஞாபகம் வந்துருச்சு, இவளை வச்சு தான் அந்த விஜய் காவேரியை பிரிக்கணும், அந்த காவேரி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, இந்த வீட்டுக்கும் மறுபடியுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க. விஜய் தானே, ஓ விஜய் வந்து எங்கே இருக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், விஜய் மாறுறதுக்கு காரணம் இந்த ஒருத்தி தான், அந்த காவேரி தான், அவளை மட்டும் நீ ஒரு வழி பண்ணேன்னா அவ விஜய் பக்கமே வந்து எட்டி பார்க்க மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இப்போ விஜய் எங்கே இருக்கிறாரு அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருக்கிற இடத்துக்கே வந்து ராகினி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த வெண்ணிலாக்கு பழைய ஞாபகங்கள் திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய அதிர்ச்சியாக ஒன்று கொடுக்கணுன்னா நம்ம காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு சீன் தான். அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு செம்ம ஒரு பதிலடியாக இருக்கும். இப்போ ராகினி வெண்ணிலாவை கூட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறாங்க.
விஜய் எப்போதும் போல் நம்ம காவேரி கிட்ட எப்படி நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது வெண்ணிலாவுக்கு உண்மையாகவே செம கோவம் வரும். இந்த இடத்துல வெண்ணிலா வந்து பழைய ஞாபகம்லாம் வந்து இங்கே விஜயை தேடி வந்து நிற்கும்போது காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த இடத்துல வந்து நம்ம வெண்ணிலானால என்ன பேச முடியும்? கா விஜய் வந்து காவேரி தான் என் பொண்டாட்டி, இப்போ வந்து காவேரி வயிற்றுல என் குழந்த வந்து வளருது, தயவு செஞ்சு என் லைஃப்பை விட்டு ஒதுங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வெண்ணிலானால ஒன்றுமே பண்ண முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி அப்கமிங் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.